மக்களே, இந்த இடம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, தெரியலன்னா ஞாபகப்படுத்துகிறேன். இந்த இடம் பேர் மெட்டுக்கள் முனியப்பன் சொல்லுவாங்க. இங்கே வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டரோட சேர்த்து ஒரு அஞ்சு பேர்த்த சுட்டு கொன்ன இடம். நம்ம இப்போ அந்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கோம். நம்ம கர்நாடகாவிலேருந்து தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு இருக்குது. அப்படியே கீழே பாருங்கள், தண்ணி நிறைய போயிட்டுருக்கு. இதுதான் வந்து மெட்டுக்கல் முனியப்பன். இந்த இடத்துல தான் வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் பக்கத்தில் சுட்டு கொன்னது. அதையும் உங்களுக்கு கவர் பண்ணி வீடியோ போடுறேன். இப்படியே நடந்து போக வேண்டியதான் நடக்குது. பைக் நிற்கிது பார்த்தீங்களா, பையன் கொண்டு போய் நிறுத்திக்கிறானே. அந்த இடத்துல தான் வந்து கல்லை குறுக்க வச்சு அஞ்சு பேர்த்த ஒகேனக்கல் போய் ரிட்டர்ன் வரும்போது சுட்டு கொன்ன இடம். அந்த இடத்துல ஒரு ஆர்ச் மாதிரி கட்டியிருப்பாங்க. தண்ணி பாருங்க, அளவு கடந்த தண்ணி வந்துட்டுருக்கு. இது மேலே தான் வந்து வீரப்பன் அவர்கள் பதுங்கியிருந்து கீழே வர வச்சு ஆப்போசிட்டில் ஒரு நாலு பேரும் மேலே ஒரு நாலு பேர் இருந்து ஃபயர் பண்ணது. இந்த ஃபயரிங்கில் வந்து யாருமே உயிர் தப்பிக்கல. இந்த ஆர்ச் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நினைவாக தான் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ இந்த இது நடந்து கூட முப்பது வருஷம் ஆக போகுது இந்த இடம். இந்த வழியாக போனோம்னா நம்ம செங்கப்பாடி போகலாம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா ஒகேனக்கல் போகலாம். எஸ்ஐ தினேஷ் இன்ஸ்பெக்டர். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்போ இன்னும் சின்னதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த அளவுக்கு தான் இருக்கும். பைக் நிற்கிதுல்ல, இந்த அளவுக்கு தான் இருக்கும். சின்ன கேப்பு தான். அதனால் வந்து கல் ஈஸியாக எடுத்து வச்சுட்டு இந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மே மேலே இருந்துருக்குது. இதெல்லாம் சரிஞ்சு கீழே வந்த கல். மேல் லைனில் ஒரு நாலஞ்சு பேரும் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேரும் இருந்து கரெக்டாக வந்து வண்டி இந்த இடத்துல நிற்கும் போது சுட்டு கொன்னது.
ஒகேனக்கல்லேருந்து வர வர வழி இது. இது பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல்லேருந்து வர, இங்கேருந்து செங்கப்பாடியிலேருந்து ஒகேனக்கல் போயிட்டு டவுன்ஸில் வந்திருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஐ தினேஷ் தான் வந்து இங்கேருந்த ஊர் ஜனங்களையே கூட்டிகிட்டு போய் ம மலையில் வச்சு அடித்ததாகவும் அதுக்காக பழி தீர்க்கணுங்கிறதுக்கு இந்த இடத்த சூஸ் பண்ணி வீரப்பன் அவர்கள் வந்து சுட்டு கொண்டதாக சொல்கிறாங்க. இந்த தொப்பிக்காரன் தான் செங்கப்பாடிக்காரன். எஸ்ஐ தினேஷை சுட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லேருந்து எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அங்கேருந்து வந்த அதிரடிப்படையெல்லாம் வந்து இந்த ஊரை தான் ரவுண்ட் கட்டி வெளுத்துருக்காங்க. ஆனால் கேட்டால் இன்னைக்கு உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். இந்த ஊருக்கு இந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்கிற என்ன ஊர்?
அது தமிழ்நாடு.
அது தமிழ்நாடுன்னு தெரியும், அது ஊர் பேர் இருக்கும்ல,
அதான் அந்த பக்கம்லாம் ஏரியூர், நெருப்பூர் எல்லாமே இருக்கு.
அது நெருப்பூர் ஏரியூர் அந்தாண்ட இருக்குது பார்த்தீங்களா?
மலை பேர் வேணுமா எது வேணும்?
இதே இவனுக்கு தெரியல. இவனெல்லாம் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், என்ன பண்ணுறது? இதே ஊருக்காரன், இங்கேயே பிறந்து வளர்ந்து இந்த ஊருக்காரனுக்கே இந்த ஊர் பேர் தெரியல.
குண்டுலாம் பதினஞ்சு தான்.
இந்த மரத்தில் பாருங்க, குண்டு பதிஞ்செல்லாம் தெரியுதுங்கிறாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியுதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உண்மைதானே சொல்கிறேன். லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, ஈஸ்வரன்னு கமெண்ட் பண்ணுங்க.